ஹாய், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் ஒரு நாலு அஞ்சு வாரமாக தான் பார்த்தீங்கன்னா நான் குபேர பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வாரத்தோடு சேர்ந்து அஞ்சாவது வாரம். பட் ஆனால் வந்து நான் வந்து இவ்வளோ நம்பவே இல்லை. யூடியூப் மூலியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா குபேர பூஜை பண்ணுறது எப்படி, அதோட பலன் எப்படி கிடைக்கிறது அப்படிங்கிறத பார்த்தேன். பார்த்துட்டு தான் நானுமே பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிக்கும் போது என்கிட்ட எதுவுமே இல்லை. அவங்க வந்து அஞ்சு அஞ்சு ரூபா காயின் வந்து ஒம்பது காயின் வச்சு அந்த மனையெல்லாம் போட்டு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கி நான் வந்து நான் டவுனுக்குள்ளே போயிருந்தேன். ஆனால் என் மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்தது, அஞ்சு ரூபா காயின் ஒம்பது காயின் கூட இல்லையே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணும்போது ஒரு கா ஒம்பது காயின் வைக்கிறதுனால நமக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே பார்த்தீங்கன்னா நானும் என் பொண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் கடைக்குள்ளே போனோம். அந்த ஜூஸ் குடிச்சிட்டு அந்த நம்ம பில்லு பே பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்போ பே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஐயா கல்லால் அப்படியே ஓப்பனாக இழுத்து பார்த்துட்டு எனக்கு சேஞ்ச் கொடுக்குறக்காக சேஞ்ச் எடுத்துகிட்டு ஒரு கவரை தூக்கி வெளியில் வச்சார். அதில் பார்த்தீங்கன்னா பேங்க்லேருந்து அப்போ தான் வாங்கிட்டு வந்த அஞ்சு ரூபா காயின் ஒரு பைய நிறைய வச்சுருந்தாரு. என்கிட்ட வந்து நிறைய அமௌண்ட் இல்லை, ஒரு ஐம்பது ரூபா தான் வச்சுருந்தேன். பார்த்துட்டு எனக்கு தயக்கமாகவே இருந்துச்சு. அந்த ஐயா கிட்டே போய் கேட்டேன், ஐயா இந்த ஐம்பது ரூபாயை வந்து தாளாக வச்சுக்கோங்க, எனக்கு அதுக்கு பதிலாக வந்து ஒம்பது அஞ்சு ரூபா காயின் தருவீங்களா அப்படின்னு கேட்டேன். ஏம்மா ஒம்பது கேட்குற ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு நீ பத்தாவே வாங்கிக்கன்னு சொல்லிட்டு அந்த ஐயா முழு மனசோட கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே எனக்கு ஒரு மாதிரி நல்ல ஃபீலிங்காக இருந்துச்சு. பரவாயில்லையே, நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாமி கும்பிட போகிறோம்னு நினச்சோம், பட்டு காயினெல்லாம் இல்லையே அப்படின்னு வருத்தத்தோடு போனோம். ஆனால் காயின் கிடச்சிருச்சே அப்படி சொல்லிட்டு திருப்பி அந்த ஐயாட்ட கேட்டேன். ஐயா திருப்பி எனக்கு வந்து ஒரு நூற்றி எட்டு காயினெல்லாம் வேணும் அப்படி சொல்லும்போது அவர் சொன்னார், என் அவரோட நம்பர் கொடுத்து உனக்கு எப்போ உன் கையில் பணம் இருக்கோ அப்போ நீ கொண்டு வா தாயி, வந்துட்டு நூற்றி எட்டு காயின் கொடுத்துட்டு வாங்கிக்க, நான் வந்து நீ எப்போ கேட்டாலும் நான் பேங்க்லேருந்து வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. இப்படி நான் நினைக்கும் போதே இதுதான் முதல் வாரம். எனக்கு முதல் வாரத்துலேயே வந்து இந்த கிளிக் ஆன உடனே அவ்வளோ சந்தோஷம். நம்ம வந்து நான் கும்பிடவா வேணாமான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா குபேர பூஜையோட வீடியோவை தான் வந்து தென்படும். சரி பார்க்குற இடம்லாம் வந்து இப்படியே தோணுதே அப்படின்னு அதை சரி நம்ம பண்ணி தான் பார்ப்போமே என்ன இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஃபஸ்ட்டு வாரமே எனக்கு இப்படி நடந்த உடனே அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வெள்ளி மூணாவது வெள்ளிலாம் பார்த்தீங்கன்னா நிஜமாவே நம்மள நம்பவே முடியல. அவ்வளோ நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சைடுன்னு நான் நினச்சி பார்க்கவே இல்லை. அவ்வளோ நல்லது நடந்துச்சு. எனக்கே ரொம்ப நம்புறதா இல்லை நம்பக்கூடாதா அப்படின்னு கூட எனக்கு தெரியல. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சரி ஓகே யார்கிட்டயாவது சொன்னால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறக்காக பார்த்தீங்கன்னா யார்கிட்ட சொல்கிறதுனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லியிருந்தேன், நீ பண்ணு, எனக்கு கொஞ்சம் நல்லது நடக்கிற மாதிரி இருக்குப்பா, நடந்திருக்கு, அதனால் நீ பண்ணு, உனக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னேன். நான் நானும் சொன்னேன். அவங்களுமே பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணி பார்த்துட்டு, அக்கா எனக்கு ரெண்டாவது வாரத்துலேருந்து ரொம்ப நல்லது நடக்குதுக்கா அப்படின்னு என்னைய சந்தோஷப்படுத்துகிற விதமாகவே சொல்லுச்சு. அப்போ தான் நான் முடிவு பண்ணிக்கிட்டேன், இனிமேல் இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வார வாரம் வர வெள்ளிக்கிழமை வந்து கண்டிப்பாக நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ கிடச்சிது. இப்போ பணமுமே பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வாரம் பார்த்திங்கன்னா எனக்கு செ செம்ம சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து இப்படி ஒரு ட்ராக் இருக்குது, இப்படியெல்லாம் பணம் வருமா அப்படின்னு நான் ஒரு நாள் கூட நினச்சி பார்க்கல. ஆனால் அந்த மாதிரி ட்ராக்ல இருந்துலாம் எனக்கு பணம் வந்தது. என்னால் இன்ன வரைக்கும் கூட நம்ப முடியல நிஜமாலே. நம்ம பூ ஏன்னா பணம் நமக்கு வர்றது வர வேண்டியது வந்துருந்தா கூட இவ்வளோ நாளாக வராத பணம் பூஜை பண்ணுன ரெண்டாவது வாரம் முதல் வாரத்தில் ஏன் வருது அப்படிங்கிறது தான் எனக்கு கேள்வி. அப்போ வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ச்சே, இவ்வளோ நாளாக நம்ம வந்து இந்த இந்த பூஜை வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நான் ஏதாவது யூடியூப்பை வந்து ஏதாவது ரீல்ஸு இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பூஜை ஓடியாரும். அதை நம்ம டச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அடுத்த வீடியோ வந்து குபேர பூஜை வந்துடும். இப்படிமா தான் எனக்கு வந்து ரொம்ப காலமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்ன இப்படியே வருதே அப்படின்னு சொல்லிட்டு லாங் வீடியோ யார் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களாக பார்த்தா ஒம்பது வருஷம் பத்து வருஷம் நாலு வருஷம் பண்ணவங்க வீடியோலாம் அப்படியே வந்துச்சு. அவங்களோட கமெண்ட்டெல்லாம் போய் படித்து பார்த்தோன்னா மிரண்டேன். என்ன இவ்வளோ பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, உண்மையாலுமே நடக்குமா அப்படின்னு தான் நான் வந்து ஒரு டபுள் மைண்டோடு தான் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா தெய்வ சக்தி எப்போதுமே தெய்வ சக்தி தாங்க. ஏன்னா அதை மிஞ்சினது வந்து எதுக்குமே இல்லை. அதனால் நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக உங்ககிட்ட என்ன இருக்கோ, ஒன்றுமே இல்லைனாலும் லக்ஷ்மி தேவியும் குபேரனையும் மனசார நினச்சி ஒரு பூவை போட்டு கூட சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பலன் இருக்குது. இது நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக பலன் இருக்குது. நீங்கள் வந்து நல்லா சாமி கும்பிட்லாம். கும்பிட்டு பார்த்துட்டு உங்களோட பாசிட்டிவெல்லாம் வந்து எனக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா எனக்குமே நல்ல நம்பிக்கை வந்து சரி ஓகே நம்ம சொல்லி இன்னொருத்தவங்க பண்ணி அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கே அப்படிங்கிற மாதிரி தோணும். அதனால் இதில் வந்து யாராக இருந்தாலும் தயக்கப்படாமல் சாமி கும்பிடுங்க. திக்கற்றவனுக்கு தெய்வமே.